ஒரு இஸ்லாமிய சில நம்பிக்கைகளுக்கு எதிராக உங்க இயக்கத்துக்குள்ளேயே சிலர் பேசுறப்ப எப்படி உங்களால பயணிக்க முடியுது?
நீங்க இஸ்லாமியர்களுக்கு ஹலால் உணவு சாப்பிட்றாங்க என்பதற்காக நீங்க இவ்வளவு முக்கியத்துவம் படுத்துறீங்கல்ல, அப்போ இந்துக்களுக்கு ஏன் அப்படி முக்கியத்துவம் படுத்தலை அப்படின்ற மாதிரி தான் அவருடைய கருத்து இருக்கும்.
இங்க ஹலால் பண்ணி தானே பண்றீங்க?
ஏன் ஹலால் தான், ஹலால் தான்.
ஆ? ஓனர் இந்துவா முஸ்லீமா?
ஓனர் இந்து தான்.
சாப்பிட வர கஸ்டமர்லாம்
ஆ, எல்லா மக்களும் வராங்க, எல்லா மக்களும் வராங்க.
வராங்கல்ல, பிறகு ஹலால் பண்றீங்க?
இஸ்லாமிய சமுதாயம் ஏதாவது திமுகவில் ஏதாவது ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா ஒரு இஸ்லாமிய அமைச்சரை கூப்பிட்டு பேட்டி கொடுக்க வைக்கிறது, இல்ல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னா அதே சமூக அமைச்சரை கூப்பிட்டு பேட்டி கொடுக்க வைக்கிறது, சரி செய்யறது அப்படின்னு பண்றதுதான் திமுகவோட வேலைன்னு நீங்களே கூட நம்ம நிகழ்ச்சியிலே பேசியிருக்கீங்க. இப்ப அதே தானே நீங்களும் பின்பற்றுறீங்க அப்படின்னு இதை பாக்குறப்ப தோணுது.
மரியாதைக்குரிய ஐயா ஹெச் ராஜா அவர்கள் அந்த தர்காவை அகற்றி விட்டு ரீலொகேட் பண்ணணும், வேற இடத்துல தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளராக சிறுபான்மை சமூகத்தின் அடையாளமாக நான் அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தேன். தெரியும், பல வழக்குகளின் மீது நவாஸ்கனி போய் அங்க மாட்டுக்கறி சாப்பிட்றதுக்கு அங்குள்ளவர்களை அனுமதிச்சார் என்பதற்காக அவரை செருப்பால் அடிச்சார். ஹலால் என்றால் ஒரு உயிருள்ள ஆட்டையோ கோழியையோ தான் அறுக்கணுமே தவிர இறந்து போனவற்றை நீங்கள் சமைக்கக்கூடாது, அது ஹராம், அது தடுக்கப்பட்டது. ஹலால் என்றால் அனுமதிக்கப்பட்டது, ஹராம் என்றால் தடுக்கப்பட்டது. இது வெறும் பிரியாணி சாப்பிட்றதுக்கு மட்டும் உள்ள விஷயம் கிடையாது. ஏங்க ரெண்டு பேரும் ஹிந்து தானே, அவரு கறி சாப்பிட்றாருல, நீ ஏன் சாப்பிடக்கூடாது, நீயும் கறி சாப்பிட்டு தான் ஆகணும்னா அவர் என்ன சொல்லுவாரு? ஹிந்துக்கள் ஓனரா இருக்கிற நிறுவனம் தான் உலகிலேயே அதிக இறைச்சியை உலக நாடுகளுக்கு ஏற்றுமதியை பாரதத்திலிருந்து செய்யறாங்க. ஆனா அது ஹலால் மீட்டுன்னு தான் ஏற்றுமதி செய்யறாங்க. துபாயில அபுதாபியில பார்த்தா அவர்கள் இறைச்சி சாப்பிடுவது தான் முதன்மையான உணவு. ஆனா சிவன் கோயில் பக்கத்துல ஒரு கிலோமீட்டர் சதுர பரப்பளவுல இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு அந்த நாடு சட்டம் விதிச்சிருக்கு. நீங்க அப்பான்னு கூப்பிடுறதுனால உங்க அம்மாவுக்கு புருஷன்ற மாதிரி தப்பா இங்க சில பேர் பேசுறாங்க. அது ஏற்கவே முடியாது, அது அசிங்கமானது.
Jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் திரு Vellore Ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சமீபத்தில் ஒரு காணொலி ஒன்று பார்க்க முடிந்தது. பாஜகவினுடைய மூத்த தலைவர் தான் திரு சீனிவாசன் அவர்கள் பேசியிருந்தார். அதில் வந்து ஹலால் செய்யப்பட்ட உணவுகள் எல்லாருமே சாப்பிட்றோம், இந்துக்களும் சாப்பிட்றாங்க, ஹோட்டலுக்கு வராங்க, ஹலால் உணவுகளை நீங்கள் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செய்யப்பட்ட உணவு எப்படி கொடுக்கலான்னு கேட்குறாரு. இதுக்கு முன்னாடி திரு எச் ராஜா அவர்களும் கூட தர்கா விஷயத்துல கூட பேசியிருந்தார். இந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்க பாஜகவிலேயே பயணிக்கிறீங்க, ஒரு இஸ்லாமிய சில நம்பிக்கைகளுக்கு எதிராக உங்க இயக்கத்துக்குள்ளேயே சிலர் பேசுறப்ப எப்படி உங்களால பயணிக்க முடியுது?
இது நீங்கள் பொத்தாம் பொதுவாக வெறும் பாரதிய ஜனதா கட்சின்னு மட்டும் பார்க்காதீங்க. கடந்த காலத்தில் திமுகவிலும் இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிராக பேசியிருக்கிறாங்க பல தலைவர்கள். அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியில் பல தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. இப்படிலாம் பேசுவாங்க. அதாவது அவர்களுக்கு ஒன்று அந்த புரிதல் இல்லையா, அல்லது அப்படி பேசினால் அது அந்த சமூகத்தினுடைய வாக்குகளை ஒன்று சேர்க்குமோ, ஏதோ அவருடைய நோக்கம் இது அந்த மாதிரி பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது குறிப்பாக பாஜக பேசும்போது மட்டும் ஏன் அது பெரிய அளவுக்கு பூம் ஆகுதுன்னா, பாரதிய ஜனதா கட்சினா சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டதுனால தான் நீங்களே அந்த கேள்வியை என் இடத்துல கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் பார்க்கணும், மரியாதைக்குரிய ஐயா ஹெச் ராஜா அவர்கள் அந்த தர்காவை அகற்றி விட்டு ரீலொகேட் பண்ணணும், வேற இடத்துல தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளராக சிறுபான்மை சமூகத்தின் அடையாளமாக நான் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தேன். இதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. அப்படி பேசுவது என்பது கட்சியின் கருத்தாகவும் நான் ஏற்கலை. ஏன்னா கட்சி அப்படி ஒரு கருத்தை சொல்லலைன்னும் போது அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, ஒரு கோபத்தில் அல்லது சிறுபான்மை மக்களில் ஒரு சில பேர் செய்யக்கூடிய இந்த கோவிலுக்கு எதிரான விஷயங்கள்ல ஒரு மாதிரியான ஒரு கோப கணைகள் வந்த பொழுது பேசியிருக்காரு.
இல்ல, அவங்களுடைய தனிப்பட்ட கருத்தா பார்க்க முடியுமா? ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காரு உங்க இயக்கத்துல.
ஆமா, இல்ல அவருமே அவருமே இதை சர்ச்சையான பிறகு இது தனிப்பட்ட கருத்தை தான் கட்சியின் கருத்து இல்லைன்றதை விளக்கி இருக்கிறார்.
அப்படி இருக்கிறப்போ மூத்த தலைவர்கள் ம்
அதனால அது அவருடைய தனி நபருடைய கருத்தாக இருந்தாலும் கூட அந்த கருத்து ஏற்புடையது அல்ல, நாங்கள் ஏற்கவில்லை என்று சிறுபான்மை சமூகத்தின் அடையாளமாக எங்க தரப்புல நாங்கள் அதை பதிவு பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி ஐயா பேராசிரியர் சீனிவாசன் அவரை பொறுத்த வரைக்கும் இந்த ஹலால் சர்ச்சை விஷயம் மக்கள்கிட்ட நிறைய போகுது தான். ஆனால் அந்த வீடியோவை முழுமையாக பார்த்தா அதில் அது சம்பந்தமாக அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஹலால் உணவு சாப்பிட்றாங்க என்பதற்காக நீங்கள் இவ்வளோ முக்கியத்துவம் படுத்துறீங்கல்ல, அப்போ இந்துக்களுக்கு ஏன் அப்படி முக்கியத்துவம் படுத்தலை அப்படின்ற மாதிரி தான் அவருடைய கருத்து இருக்கும். ஆனாலும் கூட அவர் பேசியதில் ஒரு ஒரு சீனை கட் பண்ணி ஃப்ரண்ட்டில் வச்சதுனால பார்த்தீர்களா, இவர் சீனிவாசன் அவர்கள் ஒரு பேராசிரியராக இருக்கார், ஆனாலும் கூட இந்த மாதிரி பேசிட்டாரு
இன்னும் ஒரு கலவரத்தை தொடங்க முயற்சி பண்றாரு.
அப்படிலாம் கூட வருது, கம்ப்ளைண்ட்லாம் கூட இஷ்யூவாக இருக்கு.
இதை பாக்குறப்ப அப்படித்தானே தோணும். எல்லாருமே ஹோட்டலுக்கு போறோம், நமக்கு அந்த சிந்தனை வந்தது இல்லை, நம்ம என்ன கொடுக்குறாங்களோ சாப்பிட்றோம்.
உண்மைதான்.
எல் நிறைய இந்துக்கள் உங்களுக்கு தெரிஞ்சது ஒண்ணும் இல்லை, நம்ம இது வரைக்கும் யாரும் கேட்டதில்லை. அவர் ஒரு விஷயத்த சொல்றப்பதான் அது பெருசாகுதுல்ல, அது திட்டமிட்டே செய்யப்படுவதாக தான் நம்ம பார்க்க முடியுது.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பார்க்குறேன்னா, பாரதிய ஜனதா கட்சியில் இது போன்று இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிராக யாராவது பேசினால் அது புரிதலற்ற முறையிலோ அல்லது அவர்கள் பேசுவது தவறாக மக்களிடத்தில் போய் சேர்ந்தாலோ அதுக்கு சரியான விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா கருத்தியல் ரீதியாக என்றைக்குமே நாம் மக்களிடத்தில் சென்று சேரும் பொழுதுதான் ஒரு நல்ல தலைவராக அந்த கட்சி ஒரு நல்ல கட்சியாக அடையாளப்படுத்தும். வெறும் உணர்வு பூர்வமாக அல்லது பிற சமூகத்தை சீண்டும் விதமாக அல்லது பிற நம்பிக்கைகளை இழிவுபடுத்தும் விதமாக அது யார் பேசினாலும் எனக்கு எப்பொழுதுமே உடன்பாடு கிடையாது. அது என் கட்சியில் உள்ளவர்களாக இருக்கட்டும் அல்லது எதிர்கட்சியாக இருக்கிற யாராக இருக்கட்டும். அதனால தான் இஸ்லாமிய மக்கள் ஒரு புனிதமாக நம்பக்கூடிய இந்துக்களின் புனித மலையை இழிவுபடுத்துவதற்கு அங்கே போய் ஆட்டை அறுப்போம் அப்படின்னு முன் போகும் பொழுது நான் முன்னால் நின்று அதை எதிர்த்தேன். அந்த சமூகத்தின் மக்களாக பிறந்த நானே கூட அதை ஏற்கல. ஏன்னா இந்துக்களின் புனிதத்தை நாம தான் காப்பாற்றணும். நம்ம இந்த மண்ணின் மக்கள் எந்த அளவுக்கு எதிர்த்தேன்னா உங்களுக்கே தெரியும். பல வழக்குகளின் மீது நவாஸ்கனி போய் அங்கே மாட்டுக்கறி சாப்பிட்றதுக்கு அங்கே உள்ளவர்களை அனுமதிச்சார் என்பதற்காக அவரை செருப்பால் அடித்தேன் அந்த உருவப்படத்தை. அதில் எனக்கு நிறைய வழக்குகள்லாம் பல காவல்துறையினிடத்துல முஸ்லீம் லீக் சார்பாக, எஸ்டிபிஐ சார்பாகலாம் வழக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த சமூகத்தில் தவறு செய்தால் அதை எதிர்ப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம். அதற்கு தானே சிறுபான்மை அணின்னு ஒன்று கொடுத்து அது சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் கையில் எடுத்து செய்கிறோம். இருந்தாலும் சில தலைவர்கள் பேசும் பொழுது அது சரியான புரிதல் அல்லாமல் அல்லது சர்ச்சைக்குரிய விஷயத்தில் பேசினா பதில் சொல்ல வேண்டிய கடமையும் எங்களுக்கு இயல்பாக ஏற்பட்டு விடுகிறது.
நீங்க சொல்றீங்க ஒவ்வொரு முறை இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறப்போ, இஸ்லாமிய புனித விஷயங்கள் நடக்கிறப்ப, அதன் மீதான சர்ச்சைகள்றப்ப வேலூர் இப்ராஹிம் அவர்கள் வந்து பதில் சொல்றாரு. மாநில தலைமை தலைவர் அவர்ல சொல்லணும், அப்பதானே ஒரு ஆறுதலாக இருக்கும் மக்களுக்கு.
மாநில தலைவரை பொறுத்த வரைக்குங்க சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசுவதை விட ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேச வேண்டும் என்று நினைக்கிறார். அரசியல் ரீதியாக திமுகவை அகற்றணும், அவர்கள் செய்யக்கூடிய ஊழலை, பாலியல் வன்கொடுமைகள், இந்த ஆட்சியில் நடக்கிற கொடூரங்களை, அதே போன்று பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு கொண்டு வந்தாலும் அதை இவர்கள் தடுக்கும் மனப்போக்கு, இதெல்லாம் வந்து மக்களுக்கு பாதிக்கிற விஷயம். அப்போ மக்களுக்கு எது தேவையோ, மக்களுக்கு எதை பேசினால் நன்மை பயக்குமோ அது போன்ற ஆக்கப்பூர்வ அரசியலை எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த சர்ச்சையை பேசிடக்கூடாது.
இல்ல அது அதுதான் காரணமா?
ச ஆமா, சர்ச்சையை பேசினா இது மடை மாறிடும்.
இல்ல அதுதான் அதுதான் காரணமா? ஓகே,
திமுகவை எதிர்க்கிற அந்த மனநிலை மாறி தேவையற்ற எங்கேயோ போய் நாம நிற்போம்.
இல்ல அது உண்மை. இல்ல அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்கிறேன், அதுதான் உண்மையா? இல்ல நீங்களே கூட நம்ம நேர்காணல்லே பேசுறப்ப கூட சொல்லியிருக்கீங்க, ஒரு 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 இஸ்லாமிய சமுதாயம் ஏதாவது திமுகவில் ஏதாவது ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா ஒரு இஸ்லாமிய அமைச்சரை கூப்பிட்டு பேட்டி கொடுக்க வைக்கிறது, இல்ல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னா அதே சமூக அமைச்சரை கூப்பிட்டு பேட்டி கொடுக்க வைக்கிறது, சரி செய்யறது அப்படின்னு பண்றதுதான் திமுகவோட வேலைன்னு நீங்களே கூட நம்ம நிகழ்ச்சியிலே பேசியிருக்கீங்க. இப்போ அதே தானே நீங்களும் பின்பற்றுறீங்க அப்படின்னு இதை பாக்குறப்ப தோணுது இல்லை?
அது தவறு இல்லைன்னு தான் நான் சொல்றேன்.
ம்
அதாவது அந்த சமூகத்தில் உள்ளவர்கள் தான் அது சம்பந்தமான பதிலை கொடுக்க முடியும். இப்போ ஹலால் சம்பந்தமாக நான் தவறுன்னு பேசல.
இல்ல நீங்களே அதை தப்புன்னு என்கிட்ட பேசியிருக்கீங்க, அதனால நான் கேட்கிறேன். ஓகே.
அதாவது நான் என்ன பேசுறேன்னா, ஒரு முதல்வர் எல்லா விஷயத்துக்கும் பதில் தருவதை விட சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளாக அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த பதிலை தரணும். அதுதான் ஏற்புடையதாக இருக்கும். அது மாதிரி தான் இன்றைக்கு ஒரு மார்க்கம் சம்பந்தமாக, இஸ்லாமிய நம்பிக்கை சம்பந்தமாக பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள ஒரு சிலர் ஏதாவது தவறா பேசினா கூட அந்த நம்பிக்கை சார்ந்து கல்வியறிவு பெற்ற அந்த மார்க்கத்தில் உள் இருந்து வந்த ஒரு நபர் பேசினாதான் அது சரியான இயல்பா இருக்கும். அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறார். அராஜகத்தை முன்னிறுத்தக்கூடிய திமுகவுக்கு எதிராக அவர் போராடி கொண்டிருக்கிறார். அந்த பாதையில் அவர் தெளிவா போகணுமே தவிர சர்ச்சைக்குரிய விஷயங்களை அவர் சிக்கிவிடக் கூடாது என்பதில் நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன். ஒருவேளை இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராக பாஜகவுக்குள்ளிருந்தோ அல்லது வெளியிலிருந்தோ ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் வருமேயானால் அதுக்கு தானே பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மை அணின்னு வச்சிருக்கிறாங்க. அப்ப நாங்கள் அதை பேசி மக்களுக்கு விளக்கம் கொடுக்கணும். ஏன் எங்க கட்சிக்காரர்களே அதை தவறாக பேசியிருந்தாலும் விளக்கம் கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. இப்போ ஹலால் விஷயம்னா என்ன? பொதுவா எல்லாரும் வைக்கிற வாதம் என்னன்னா, இஸ்லாமியர்கள் அறுத்து பலியிடுவதை நாங்கள் சாப்பிடுறோம், ஹிந்துக்கள் அறுப்பதை ஏன் நீங்க சாப்பிட மாட்டேங்கிறீங்க இஸ்லாமியர்கள் அப்படின்றதான் கேள்வி. ஏன்னா ஒரு ஹிந்து ஒரு அசைவ கடையை வைத்திருந்தால் கூட அதுல பிரியாணி ஆக்கும் பொழுது இஸ்லாமியரை கூட்டிட்டு வந்து அந்த இறைச்சியை அறுத்து அதை தான் அவர் சமைக்கிறார் தவிர ஒரு ஹிந்து அறுக்க மாட்டார். இதுதான் வந்து வியாபாரத்தில் வணிகத்தில் இருக்கிற நடைமுறை
இல்ல, கடைகள்ல சில இந்துக்களும் கூட தொழில் பண்றாங்க, இருக்காங்க.
பண்றாங்க. ஆனா அறுப்பது ஹலால் நீங்க போறதா இருந்தா அது இஸ்லாமியர் அறுக்கணும்.
ஆ, அவங்க தான் பண்ணணும். ஹலாலுங்கிறது இஸ்லாமியர் மட்டும் தான் பண்ண முடியும்.
ஆமா, பெரும்பாலான கடைகள் நீங்க உதாரணத்துக்கு தலப்பாக்கட்டியா இருக்கட்டும், வேற என்ன இந்துக்கள் நடத்துற பிரியாணி கடை, ஆர்ஆர் பிரியாணி கடையா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் இஸ்லாமியர்கள் தான் வந்து அறுப்பாங்க.
ஓகே,
இஸ்லாமியர்கள் அறுத்த இறைச்சியை தான் வந்து அங்க பிரியாணி செய்வாங்க. சரி, இது அப்போ ஏன் இந்துக்கள் அனுமதிக்க மாட்டேங்கிறீங்கன்னா அதுக்கு நியாயமான சில காரணங்கள் இருக்கு. அதாவது ஒரு ஹிந்து இஸ்லாமியர் அறுத்த இறைச்சியா இருக்கட்டும், அல்லது கிறிஸ்துவர் அறுத்த இறைச்சியா இருக்கட்டும், அல்லது கடவுளே இல்லைன்னு ஒருத்தன் சொல்றான், அவங்க கூட அறுக்கிற இறைச்சியா இருக்கட்டும், அதை சாப்பிடலாம். அதனால ஹிந்து நம்பிக்கைக்கு இழுக்கு ஏற்பட்டு விட போவதில்லை. ஹிந்து நம்பிக்கையில அந்த தர்மத்திற்கு பெரிய பாதகம் செய்ததாக கருத முடியாது. அப்படி வேதங்கள்ல இருப்பதாக எனக்கு தெரியல, இது வரைக்கும் யாரும் அப்படி பேசல. ஒருவேளை அப்படி பேசுனா நாம நாமளே சொல்லுவோம், அப்போ அந்த மாதிரி இருக்குன்னா நீங்க சாப்பிடாதீங்க, வேதங்கள்ல அது தடை பண்ணிருக்கு, பிற நம்பிக்கை உள்ளவர்கள் அறுப்பதை நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு இருந்தால் நீங்க சாப்பிடத்தான் கூடாது. அதுதானே உண்மையாக வேதத்தை மதிக்கிறதுக்கு அர்த்தம். ஆனா இந்து நம்பிக்கைகள் அப்படி இருப்பதாக நம்ம பார்க்க முடியல. அதனால அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை சார்ந்தே நீங்கள் ஒரு சில வாசகங்களை கூறி அறுக்க வேண்டும். அதே மாதிரி ஹலால் என்றால் ஒரு உயிருள்ள ஆட்டையோ கோழியோ தான் அறுக்கணுமே தவிர இறந்து போனவற்றை நீங்கள் சமைக்கக்கூடாது, அது ஹராம், அது தடுக்கப்பட்டது. ஹலால் என்றால் அனுமதிக்கப்பட்டது, ஹராம் என்றால் தடுக்கப்பட்டது. இது வெறும் பிரியாணி சாப்பிட்றதுக்கு மட்டும் உள்ள விஷயம் கிடையாது. இஸ்லாமிய எல்லா நம்பிக்கைகளிலும் இது உள்ள வரும். உதாரணத்துக்கு ஒருத்தர் திருடி சம்பாதிக்கிறார், அது வந்து ஹராம், தவறான பொருளீட்டுதல். ஒருத்தர் உழைச்சி சம்பாதிக்கிறார், அது ஹலால், நேர்மையான பொருளீட்டுகிறார். இப்படி எல்லா விஷயத்திலுமே திருமணம் முடிப்பது என்பது ஹலால், அது வந்து இறைவன் அனுமதிக்கப்பட்ட முறையில அவர் வந்து சரியா செய்கிறார். திருமணம் முடிக்காம உறவு கொள்கிறார், அது ஹராம், அது இறைவன் அனுமதி இல்லாமல் செய்கிறது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் ஹராம் ஹலால் என்பது மத நம்பிக்கையாக இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறது. அதுல ஒரு பகுதி தான் எப்படி பன்றி இறைச்சி சாப்பிடுவது இஸ்லாமியர்களுக்கு கூடாதோ, அது ஹராம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, அதே மாதிரி செத்த உணவுகளை சாப்பிடக்கூடாது, ஹராம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு இன்னைக்கு சொல்ல திருக்குறான்லயே இருக்கு.
இதெல்லாம் இஸ்லாமியத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள். ஓகே,
ஏன்னா நீங்க இப்போ ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா, இயல்பா இன்றைக்கு அறிவியல் சொல்லுது, ஒரு உணவு ஒரு இறைச்சி இறந்து போய்விட்டால் அது ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு நீங்க அறுத்து சாப்பிட்டீங்கன்னா அந்த இறைச்சிக்குள்ள இருக்கிற அந்த ரத்தம் அதுவே அந்த இறைச்சியில வந்து கேடாக மாறி பிறகு அது வயிற்றுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும், சில நோய்களை ஏற்படுத்தும் அப்படின்னு. அதனால இஸ்லாம் என்ன சொல்றதுன்னா, ஒரு ஃப்ரெஷ் மீட்டா இருக்கணும். அதை அறுக்கும் பொழுது அதனுடைய ரத்தங்கள் எல்லாம் வெளியேறிவிட வேண்டும். ரத்தம் வெளியேறிட்டா அந்த கறி வந்து தூய்மையானதா இருக்கும். அதை சமைச்சு சாப்பிடும் பொழுது சக்தி கொடுக்கும். ஆய்வு அடிப்படையிலே அதுதான் வந்து இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் தான் ஒரு உணவு என்றால் அது இறந்து போகாத மாமிசத்தை சாப்பிடணும் அப்படின்றத இஸ்லாமியர்கள் நம்புறோம். அதனால நாங்க வந்து அந்த நேரத்துல அறுத்து ஒரு ஃப்ரெஷ் மீட்டு சாப்பிட்றோம். ஹிந்துக்களை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. பல இந்துக்கள் வந்து இறந்து போனதை கூட அறுத்து சாப்பிடுவாங்க. கழுத்தை அப்படி முறுக்கிடுவாங்க. சில நேரங்கள்ல அந்த மாமிசம் இறந்து போயிடும் அந்த உயிர். பிறகு அவங்க வந்து கொஞ்சம் நேரம் பொறுத்து அதை அறுத்து சாப்பிடுவாங்க. இஸ்லாமிய நடைமுறை இப்படி கிடையாது. இப்படித்தான் அறுக்கணும். அறுக்கும் பொழுது இறைவனின் திருப்பெயரால் இறைவனே மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்லணும். அதான் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் அதுதான். ஏன் இதை சொல்றாங்க அப்படின்னா, இந்த உயிரினத்தை நாம படைக்கல, கடவுள் படைச்சாரு, நமக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்துருக்கிறாரு. அப்ப கடவுளுக்கு நன்றி செலுத்தணும். அதனால இறைவா உன்னுடைய பெயரை கொண்டு நீ மிகப்பெரியவன், உனக்கு நன்றி செலுத்திட்டு நான் இதை அறுக்கிறேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, சமய நம்பிக்கை இது.
அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லணும். ஓகே. ம்
இந்த சமய நம்பிக்கை கூறி அறுப்பதை சாப்பிட வேண்டும் என்பதனால அதில் இஸ்லாமியர்கள் பிடிவாதமா இருக்கிறதுல தப்பு கிடையாதுல்ல, அவங்க நம்பிக்கை சார்ந்து இருக்கிறாங்க. அதனாலதான் இஸ்லாமியர்கள் இந்துக்கள் வீட்டுக்கு போனா சைவ உணவு சாப்பிட்றதுல இந்த மாதிரி பேதம் பார்க்க மாட்டாங்க. நீங்க சாம்பார் சோறோ தயிர் சோறோ என்ன வேணாலும் போடுங்க சாப்பிடுவாங்க. நீங்க கறி சமைத்தால் மட்டும் என்ன கேட்பாங்கன்னா அது ஹலாலான்னு கேட்கறதுக்கு காரணம் இங்க சமய நம்பிக்கை பாதித்து விடக்கூடாது.
இது இதெல்லாம் மக்களுக்கு சொல்றீங்களா இல்ல நீங்க பாஜக நிர்வாகிகள் பேசுனது சொல்றீங்க?
மக்களுக்கு தான் சொல்றேன், பாஜக நிர்வாகிகளும் புரிந்து கொள்ளட்டும், தவறு கிடையாத, மக்களில் ஒருவர் தானே அவங்களுமே கூட.
சேர்த்து சொல்றீங்க. ஓகே.
இன்னும் நான் சொல்றேன், இதை எப்படி புரிந்து கொள்ளலாம்னா, ஒரு ஹிந்து இருக்கிறாரு, அவர் அசைவமும் சைவமும் சாப்பிடக்கூடிய ஹிந்து இருக்கிறார். இன்னொரு ஹிந்து இருக்கிறாரு, வெறும் சைவம் மட்டும் சாப்பிட்றவர், பிராமணர்னு வச்சுக்கோங்க. இப்படி ஒரு ஹிந்து இருக்கிறார். என் வீட்டுக்கு ரெண்டு பேரும் சாப்பிடுவதற்கு வராங்கன்னு வைங்க. முதல் நாள் ஒரு இந்து வராருன்னா அவருக்கு நான் பிரியாணி கொடுப்பேன். ஏன்னா அவர் அசைவமும் சாப்பிடுவார் சைவமும் சாப்பிடுவார். அதனால இருக்கிறதுல நான் பெஸ்ட்ன்னு நினைக்கிறது பிரியாணி, அதை தான் அவருக்கு சமைச்சு கொடுப்பேன். அவரும் திருப்தியா சாப்பிடுவார். இன்னொரு நாள் அடுத்த நாள் வந்து ஒரு பிராமணர் வராரு, நான் பெஸ்ட்னு பிரியாணியை நினைப்பேன், ஆனா அவர் சாப்பிட மாட்டார் எனக்கு தெரியும். அவர் ஹிந்துவாக இருந்தாலும் அவரை வந்து ஒரு குறிப்பிட்டதை சாப்பிடுவார். அப்ப அவருக்கு மட்டும் நான் தயிர் சோறும் சாம்பார் சோறும் செஞ்சு அதை தான் சிறப்பாக செய்து அவருக்கு வந்து பரிமாறுவேன். இப்போ நானே என்ன கேட்கலாம்னா, ஏங்க ரெண்டு பேரும் ஹிந்து தானே, அவரு கறி சாப்பிட்றாருல, நீ ஏன் சாப்பிடக்கூடாது, நீயும் கறி சாப்பிட்டு தான் ஆகணும்னா அவர் என்ன சொல்லுவாரு, ஏங்க ரெண்டு பேருமே ஹிந்துவா இருக்கட்டும், ஆனால் அவருடைய வழக்க நடைமுறை வேற, என்னுடைய சமய நம்பிக்கை வேற. ஹிந்துக்குள்ளேயே சமய நம்பிக்கை இருக்குல்ல, ஒருத்தர் சாப்பிடலாம் இன்னொருத்தர் சாப்பிடக்கூடாதுன்னும் போது அப்ப ஹிந்துக்குள்ளேயே அதை நம்ம ஏற்றுக்கொள்றோம்ல, இவர் இதை தான் சாப்பிடுவார், அவர் சாப்பிட மாட்டார்னா அந்த உணர்வை மதிக்கணும். அது மாதிரி இந்துக்கள் தர சைவ உணவை இஸ்லாமியர்கள் தாராளமா சாப்பிடுவாங்க. இந்துக்கள் தர அசைவ உணவாக இருந்தால் அது இஸ்லாமிய நம்பிக்கையின்படி இருந்தால் சாப்பிடுவார்கள்னா அந்த உணர்வை ஏன் ஏத்துக்க மறுக்கிறாங்க? இது நியாயமான விஷயம் தானே. அதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க பாருங்க, இந்த ஹலால் உணவை பொறுத்த வரைக்கும் ஏதோ வெறும் இஸ்லாமியர்கள் மட்டும் தான் சாப்பிட்றாங்க அப்படின்னு கிடையாது. உலகம் முழுக்க இன்றைக்கு ஹலால் உணவை இந்துக்கள், கிறிஸ்துவர்கள்னு எல்லாரும் சாப்பிட்றாங்க. நம்ம பாரதத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு மாட்டு இறைச்சியிலிருந்து ஆட்டு இறைச்சியிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுது. இந்த ஏற்றுமதி செய்யப்படக்கூடியது பிரேசிலுக்கு அடுத்து பாரதம் தான் ரெண்டாவது இடத்துல உலக அளவுல பிரம்மாண்டமான இறைச்சி ஏற்றுமதியில் இருக்கிறோம். இந்த இறைச்சி எல்லாமே ஹலால் செய்யப்பட்டு தான் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அது அரபு நாடுகளுக்கு போனாலும் சரி, அமெரிக்காவுக்கு போனாலும் சரி. ஏன்? அவங்களுக்கு தெரியும் ஹலால் முறையில் இறைச்சி வருகிறது என்றால் அது செத்து போன இறைச்சியை கட் பண்ணி அனுப்ப மாட்டாங்க. உயிரோடு உள்ள ஒரு ஆட்டையோ மாட்டையோ அதை அறுத்து முழுமையாக ரத்தம் வெளியேற்றப்பட்டு அந்த கறி சரியான முறையில் அப்படித்தான் ஏற்றுமதி செய்வாங்க அப்படின்றத அவங்க புரிஞ்சிருக்கிறாங்க. சரி, இந்த ஏற்றுமதி செய்யற நிறுவனம் நிறுவனம் இருக்குல்ல, இவங்க யாருன்னு பார்த்தா மிகப்பெரிய இரண்டு நிறுவனங்கள் தான் உலக நாடுகளுக்கு இந்த மாட்டு இறைச்சி ஆட்டு இறைச்சி ஏற்றுமதி செய்யறாங்க.
இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனம்
ஆமா, இந்த ரெண்டு நிறுவனங்களுமே ஹிந்துக்கள் ஓனரா இருக்கிறாங்க. ஹிந்துக்கள் ஓனரா இருக்கிற நிறுவனம் தான் உலகிலேயே அதிக இறைச்சியை உலக நாடுகளுக்கு ஏற்றுமதியை பாரதத்திலிருந்து செய்யறாங்க. ஆனா அது ஹலால் மீட்டுன்னு தான் ஏற்றுமதி செய்யறாங்க. அப்போ இந்துக்களுக்கு வந்து அது தடையாக இருக்குமே ஆனால், அவங்க சமய நம்பிக்கையில அதை சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குமே ஆனால் அவங்க அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்களா? அந்த நிறுவனத்தை தடை பண்ணிருக்கணும் அரசு. உன் உன்னுடைய எண்ணமே தப்பா இருக்கு, ஹிந்து நம்பிக்கையிலே இல்லை, நீ எப்படி ஹலால்னு அரபு நாடுக்கு பண்ணுவ?
இல்ல, புரிஞ்சுக்க முடியுது. நீங்க சொல்ல வரக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்க முடியுது.
அப்புறம் இங்க என்ன பிரச்சனைனா, இஸ்லாமியர்கள் இப்படி ஒரு சமய நம்பிக்கையில் இருக்கிறார்கள் என்பதை புரியாமல் இருப்பதால் இந்த பிரச்சனையோ அல்லது இந்த விமர்சனமோ வருதே தவிர, அவர்கள் விமர்சனம் அவர்களுடைய சமய நம்பிக்கையை புரிந்து கொண்டால் இது வரவே வராது. அதுதான் ரொம்ப தெளிவானது. நான் இன்னும் கூட ஒரு உதாரணம் சொல்றேன். சமய நம்பிக்கைக்கும் உணவுக்கும் நம்ம பெரிய அளவுக்கு ஏன் முடிச்சு போடணும் அப்படின்னா, இந்த புனித மலையினுடைய புனிதம் கெடப்படுகிறது, அப்ப இஸ்லாமியர்கள் ஏன் இதை விட்டுத்தர மாட்டேங்கிறீங்க அப்படின்றதுதான் சில இந்துக்களுடைய நோக்கம். அதுக்குதான் அப்ப நீங்க அறுக்கிறத நாங்க சாப்பிடுறோம்னா, நாங்க அறுக்கிறது ஏன் நீங்க சாப்பிட மாட்டேங்கிறீங்க? நாங்க விட்டு தானே தரோம், உங்க உணர்வை மதிக்கிறோம்ல, அப்ப நீங்க ஏன் விட்டு கொடுக்க மாட்டீங்கன்னு அதுக்கு சொல்றதுக்கு தான் சம்பந்தமே இல்லாம இதை உதாரணம் காட்டுறாங்க. இதை உதாரணமே காட்டக்கூடாது. ஆனால் இஸ்லாமியர்கள் விட்டுத்தான் தருகிறார்கள். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இன்றைக்கு துபாய், அபுதாபி போன்ற இஸ்லாமிய நாடுகள் இருக்கு. இங்கெல்லாம் இந்துக்கள் சிட்டிசன் கிடையாது, கிறிஸ்தவர்கள் கிடையாது, நூறு சதவீதம் இஸ்லாமியர்கள் மட்டும் குடிமக்களா இருக்கிற நாடு அது. அந்த நாட்டுல பாரத பிரதமர் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார். ஏலா ஏராளமான ஹிந்துக்கள் அங்கு வேலை செய்யறாங்க, அவர்கள் வழிபடுவதற்கு ஒரு சிவன் கோவில் வேண்டும் என்று சொன்னதுமே பெருந்தன்மையோடு அந்த அரசு இஸ்லாமியர்களுடைய நாட்டின் அந்த மண்ணில் மிக பிரம்மாண்டமான சிவன் கோவிலை கட்டிய பிறகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களையும் அழைத்து அந்த நாட்டின் மன்னர் சுல்தான் அவர்களும் அவருடைய மனைவியும் சேர்ந்து கலந்து கொண்டு அந்த குடமுழுக்கு விழாவை கொண்டாடுகிறார்கள் என்றால் இதை விட இஸ்லாமியர்கள் எதை விட்டு தரணும் நான் கேட்கிறேன். அதையும் தாண்டி சொல்லணும்னா அந்த குடமுழுக்கு விழாவில் அந்த நாட்டின் மன்னரின் மனைவி தலையில ஒரு பெட்டியை சுமந்துட்டு வராங்க. அதை வந்து கோவிலுக்கு கொடுக்குறாங்க. அந்த பெட்டியில் இருந்தது திருவாசகம். திருக்குரானை கொடுக்கல, திருவாசகத்தை கொடுக்குறாங்கன்னா இதை விட இஸ்லாமியர்கள் என்ன பெருந்தன்மையை தரணும்? அதே மாதிரி இந்தோனேஷியாவை எடுத்துக்கங்க. இந்தோனேஷியா ஒரு இஸ்லாமிய நாடு, உலகிலேயே அதிக இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய நாடு. அந்த நாட்டுல முருகன் கோவிலை ஒரு போன மாசம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய முன்னிலையில திறக்கப்பட்டது. அந்த கோவில்ல முருகன் கோவில் ஒரு இஸ்லாமிய நாட்டில் திறக்கப்பட்டதை தாண்டி அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு அந்த நாட்டு அரசு தடை விதிச்சிருக்கு. ஏன்? அவர்கள் முருகன் கோவிலுக்கு போனா சைவம் சாப்பிட்டுட்டு போவாங்க, அது அவர்கள் உணர்வு, அதை நம்ம கொச்சைப்படுத்தி விடக்கூடாது என்று அந்த உணர்வுகளை இஸ்லாமிய நாடு மதிக்குது. அதே மாதிரி நீங்க துபாயில அபுதாபியில பார்த்தா அவர்கள் இறைச்சி சாப்பிடுவதுதான் முதன்மையான உணவு. ஆனா சிவன் கோவில் பக்கத்துல ஒரு கிலோமீட்டர் சதுர பரப்பளவுல இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு அந்த நாடு சட்டம் விதிச்சிருக்கு. அங்க சாப்பிட முடியாது. இஸ்லாமியரே போனா கூட அங்க இறைச்சி கடை இருக்காது. அப்போ இந்த உணர்வுகளை மதிக்கத்தான் செய்யறாங்க. இங்கு சில தருதலைகள் அரசியலுக்காக, சில பயங்கரவாத சக்திகள் ஊக்குவிப்பதற்காக தேவையற்ற முறையில இந்த திமுகவுடைய தவறான ஆட்சி போக்குனால உங்க முருகனுடைய கோவில் இந்த புனிதத்தை கெடுப்பதற்கு ஒரு சில பேர் நாங்க ஆடு அறுப்போம்னு சொல்றாங்க. அதை நானே கண்டிக்கிறேன், இஸ்லாமியர்களும் கண்டிக்கணும். இதுல வந்து ஆமா இது ஆமா கண்டிப்பா ஹலால் உணவு என்பது தவறானது என்று யாராவது சொன்னால் நாங்க வந்து ஏன் சாப்பிடணும்னு கேட்டா சாப்பிடாதீங்க, உங்க மத நம்பிக்கையில் அப்படி இருந்தால் சாப்பிடாதீங்க, அப்படி இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம், அதுல பிரச்சனை இல்லை.
ரெண்டு ரெண்டு விஷயங்களும் கண்டிக்கிறோம், இதையும் கண்டிக்கணும், அதையும் கண்டிக்கிறோம். ஓகே, புரிந்து புரிந்து கொள்ள முடியும்.
அதே வேளையில இஸ்லாமியர்கள் விட்டு கொடுக்கிற மனம் இருக்கு என்பதற்கு அரபு நாடுகளே முன்னுதாரணமா இருக்கு.
ரெண்டு விஷயங்களையும் புரிஞ்சு கொள்ள முடியும்.
இஸ்லாமியர்கள் உலகிலேயே அதிகம் வாழக்கூடிய இந்தோசியா இந்தோனேசியா நாடு முன்னுதாரணமா இருக்கு. இங்க இருக்கிற சில இஸ்லாமியர்கள் செய்வதால அவன் தவறு செய்கிறான் என்பதற்காக இஸ்லாமிய நம்பிக்கையை தவறாக கோபப்படுத்தும் விதமாக பேசினால் அது சரியாக இருக்காது, அது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகி நீங்க சொன்ன பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் பேசியது என்பது அவர் உள்ள பேசிய கருத்து என்பது இப்ப நான் பேசினதான் ஓரளவு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு, அது முழுமையா இல்லைன்னா கூட. ஆனா அவர் பேசினதுல ஒண்ணு மட்டும் வெட்டி போட்டதுனால பார்த்தீர்களா, வழக்கம் போல பாஜக உள்ளவர்கள் ஹலாலுக்கு எதிராக தவறாக பேசுகிறார்கள் அப்படின்னு. பாரதிய ஜனதா கட்சி அப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்ததில்லை. அப்படி யாராவது பேசினாலும் அது தவறாக இருப்புமையானால் எங்களை போன்ற நிர்வாகிகள் அதற்கான விளக்கத்தை கொடுப்போம், மக்கள் புரிந்து கொள்ளட்டும் என்பதற்காக.
சமீப காலமாக முதல்வர் அவர்களை வந்து அப்பா அப்படின்னு என்னை கூப்பிடுறது தான் எனக்கு வந்து பிடிச்சிருக்குன்ற மாதிரி சொல்றாரு. ரொம்ப அதை ஒரு பொறுப்பாக உணர்ன்ற மாதிரியான கருத்துக்கள். நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த கருத்தை?
நம்முடைய வாழ்வியல் முறை சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தர்மத்துல வயதில் முதிர்ந்த பெண்களை அம்மா என்று அழைப்பதோ வயதில் முதிர்ந்த ஆண்களை அப்பா என்று அழைப்பதோ தவறில்லை. இது எப்படி பார்க்கறாங்க, சில பேர் கொச்சையா பேசுறாங்க, எனக்கே அது ஏற்புடையதா இல்லை. ஐயா ஸ்டாலின் வேண்டுமானால் தற்போது அரசியலுக்காக அம்மா அப்படின்னு அம்மையார் ஜெயலலிதாவை அழைச்சாங்க. சரி, நம்ம இருந்து விட்டு மறைந்து போன பிறகு கூட அப்பான்ற ஒரு ஒரு கௌரவ பட்டம் வரணும் அப்படின்னு நினைக்கிறார். அப்படி எல்லாம் அப்பான்னு அவர் புதுசா கூப்பிட வேண்டியதில்லை. இயல்பாகவே அவர் வயசுல முதிர்ந்தவர், அவருக்கு கீழே உள்ளவங்க பார்த்தா அப்பான்னு கூப்பிடுவாங்க. இப்போ நான் படிக்கக்கூடிய காலத்துல என் கூட படிச்ச மாணவர்கள் வீட்டுக்கெல்லாம் போவேன். அவங்க என்னுடைய மாணவர், என்னுடைய நண்பர் இருப்பார்ல, அந்த நண்பருடைய அப்பாவையும் நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். அவங்க அம்மாவை நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். இது ஐயா ஸ்டாலின் அவர்கள் அப்பான்னு சொன்ன பிறகு கத்துக்கல. இது இயல்பா இந்த மண்ணுல நீங்க பாத்தீங்கன்னா தென் மாவட்ட தென் மாவட்டங்கள்லாம் போய் பாருங்க, அங்கெல்லாம் ஐயான்னு கூப்பிடுவாங்க, அப்பாவா ஐயான்னு கூப்பிடுவாங்க. ஐயா வாங்க, ஐயா உட்காருங்கன்னு. அதுக்கு அர்த்தம் என்ன? அப்பான்னு தான் அர்த்தம். அப்போ வயது முதிர்ந்தவர்களை அப்பான்னு கூப்பிடுவது, வயது முதிர்ந்தவர்களை அம்மான்னு கூப்பிடுறதுன்றலாம் மரியாதைக்குரிய நம்முடைய சனாதன தர்மத்தில் நம்முடைய இந்துத்துவம் என்கிற வாழ்வியல் முறையில் இருக்கிற வார்த்தையை தவிர இது ஒரு தவறான வார்த்தை இல்லை. நீங்க அப்பான்னு கூப்பிடுறதுனால உங்க அம்மாவுக்கு புருஷன்ற மாதிரி தப்பா இங்க சில பேர் பேசுறாங்க, அது ஏற்கவே முடியாது, அது அசிங்கமானது.
எல்லாவற்றையும் விமர்சிக்க கூடாதுன்றீங்க.
ஆமாங்க, எல்லாவற்றையும் எப்படி விமர்சிப்பீங்க? அவரு என்ன வந்து எல்லாரும் அப்பான்னு சொல்றது எனக்கு பிடிச்சிருக்குன்றாருன்னா அதை அவருக்கு பிடிச்சிருக்கு சொல்லிட்டு போட்டோம். அவரா புதுசா கண்டுபிடிச்சாரு, அவரா புதுசாக சொன்னாரு. அப்படி ஒரு பண்பாடோ அப்படி ஒரு நடைமுறையோ தமிழகத்துல இல்லைன்னா நீங்க எதிர்ப்பதுல நியாயம் இருக்கு. ஆனா அரசியலுக்காக எனக்கு அப்பா யாரோ அதுதான் அப்பா, உன்னை எப்படி நான் அப்பான்னு சொல்ல முடியும், அப்படி அதை என்ன எங்க அம்மாவுக்கு புருஷனா அப்படின்னு கேட்கறதெல்லாம் வந்து அருவருக்கத்தக்க அரசியல். இதை நான் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
சி வி சி வி சண்முகம் அவர்கள் பேசியிருந்தார்.
ஆமா, அது ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. அது வந்து நீங்க வந்து பச்சை அரசியலுக்கு தான் பேசுறீங்கன்னு தெரியுதா இல்லையா? நீங்க யாரையுமே கூப்பிட்டது இல்லையா? இப்ப நான் என்னை மதிக்கிறவங்களை கூப்பிடுவேன், அப்பா வாங்கப்பான்னுவேன். என்னுடைய முதிர்ந்தவர்கள் யாராவது மதிக்கத்தக்கவர்கள் இருந்தா அம்மா வாங்கம்மா, அம்மா உட்காருங்க, ஐயா வாங்க ஐயா.
இல்லை, இவரே முதல்வரே ஒருவேளை அரசியலுக்காக அப்படி சொல்லியிருந்தாருன்னா அது சரியான்னு கேட்கறது.
இல்லைங்க, அரசியலுக்காக அவர் சொன்னாலும் அந்த வார்த்தை தப்பு கிடையாது.
சொல்லியிருந்தாலும் தப்பு இல்லை. ஓகே.
என்னை அப்பா என்று அழைப்பது எனக்கு பெருமையா இருக்குன்னு அவர் சொல்றாரு, சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாருன்னா அது தவறு கிடையாது. வயதானவர்களை எவ்வளவோ பேர் அப்பான்னு கூப்பிடுற மாதிரி அவரும் கூட்டிட்டு போறதுல என்ன தப்பு இருக்கு? விரும்பினா தானே கூப்பிட போறீங்க, உங்களை யாரும் நிர்பந்தப்படுத்த போறது இல்லை. ஒருத்தவங்களை போய் அம்மா நீங்க கூப்பிடுறீங்கன்னா விரும்பினால் கூப்பிட போறீங்க. இப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அம்மானு முதல்ல அதிமுக கட்சிக்காரங்க கூப்பிட்டாங்க, பிறகு எல்லாரும் கூப்பிட்டாங்க, விரும்பினவங்க கூப்பிட்டாங்க, விரும்பினவங்க விமர்சிச்சாங்க, அது வேற விஷயம். அதே மாதிரி அப்பான்னு அவர் சொல்லிக்கிறாரு, விரும்பினா கூப்பிட போறாங்க, இல்லைன்னா இல்லை. ஆனா அந்த வார்த்தை தப்பு கிடையாது. ஐயா ஸ்டாலின் அவர்களை ஒருத்தர் அப்பான்னு கூப்பிடுறாரு, அவரு இந்த முதல்வரா இருக்கிறாரு என்பதற்காக இல்லாம வயதில் பெரியவர் அப்பா வாங்கப்பா அப்படின்னு கூப்பிட்டா அதுல என்ன தப்பு வரப்போகுது? இந்த மாதிரி அப்பா வாங்கப்பான்னு நம்ம ஆயிரம் பேர் கூப்பிட்டுருக்கோம்ல, நம்ம வாழ்வியல் முறை அப்படித்தானே சொல்லுது. அதனால் அந்த தர்மங்களை எல்லாம் மீறி தனிப்பட்ட விமர்சனமாக இதை பார்க்கிறேன். அவர் வேண்டுமானால் அது வார்த்தைக்காகவோ விளம்பரத்துக்காகவோ செய்யலாம். ஆனால் அப்பா என்று அனைவரையும் அழைப்பது என்பது இந்த மண்ணில் உள்ள கலாச்சாரம், அதை நம்ம மதிச்சு நடக்கணும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
சமீபத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தார். திரு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பதவி விலகணும், பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு, அவர் பதவி விலகணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியல் செய்கிறார் என்பதை தாண்டி மாணவ செல்வங்களை பாதுகாக்க தவறிவிட்டார் என்பதற்காக தான் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை கடினமான சில வார்த்தைகளை கூட உபயோகிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது. ஏன்னா நீங்க பாருங்க, கடந்த காலத்தில் இதே மாதிரி ஒரு பெண் மிகப்பெரிய பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான போது தன்னுடைய உடலில் மீதே வந்து அவர் சாட்டையை அடித்துக்கொண்டு இந்த ஆட்சியினுடைய அக்கிரமங்களை கண்டிக்கக்கூடிய ஒரு புதிய வழிமுறையை அவர் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார். அது விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அந்த விஷயம் போய் சேர்ந்துச்சு. எதுக்காக இவர் இப்படி செஞ்சாரு, அப்ப என்ன கொடுமை நடக்குது என்பதை தேசிய அளவில் ஒரு பேசுபொருளா மாற்றப்பட்டது. அது மாதிரி தான் இந்த கல்வித்துறை இன்றைக்கு பெண்களுக்கு, குறிப்பாக மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறத பார்க்கிறோம். ஏங்க, ஆசிரியர்கள் வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்றாங்க, கூட படிக்கிற மாணவர்கள் வந்து கற்பழிச்சிடுறாங்க, பல்வேறு நெருக்கடிகள் இன்னைக்கு மாணவிகள் சந்திக்கிறார்கள் என்றால் ஒரு பெண் கல்வி என்பது எவ்வளவு முக்கியத்துவமானது, அது சமூகத்தின் மாற்றத்தை உருவாக்கும். ஒரு பெண் கல்வி கற்றால் அது ஒரு குடும்பத்திற்கே ஆதாயம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுதானே வச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட பெண்கள் இன்றைக்கு பாதுகாப்பாக படிக்க முடியல, மாணவ பருவத்திலேயே அவர்கள் சிதைக்கப்படுகிறார்கள் என்றால் அது தொடர்ந்து நடக்குது. கேட்டா நாங்க வழக்கு போடுறோம் வழக்கு போடுறோம் வழக்கு போட்டுக்கொண்டே இருந்தால் அவருடைய வாழ்க்கை இழந்து போய்கொண்டே இருக்கிறார்கள். இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னா நீங்க கடுமையான சில விஷயங்களை செய்யணும். வழக்கம் போல ஐயா ஸ்டாலின் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொல்ற அந்த வெத்து வேட்டான பேச்செல்லாம் விட்டுட்டு உண்மையாகவே இரும்பு கரம் கொண்டு அடக்குவதென்றால் தப்பு யார் செய்தாலும் உடனடியாக அவரை டிஸ்மிஸ் பண்ணுங்க. அது ஆசிரியர் இந்த பாலியல் வன்கொடுமைக்கு உள் ஏற்படுத்துகிறார்களா, அவர்களை டிஸ்மிஸ் பண்ணுங்க. அல்லது அந்த மாணவர்கள் அந்த மாதிரியான தவறை செய்கிறாங்களா, மாணவியினுடைய வாழ்க்கையை சிதைக்கிறார்கள், டிஸ்மிஸ் பண்ணுங்க. அப்படி நீங்கள் துணிந்து செய்தால் மட்டும்தான் சமூகம் பாதுகாக்கப்படும், பெண்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அது இல்லாம வழக்கம் போல நீங்கள் சப்பை கட்டு கட்டினா அதுக்கு அமைச்சர் தேவையே இல்லை, அதுக்கு அமைச்சர் தேவையில்லை. அதனால அவர் ராஜினாமா செய்வதுதான் அவருக்கு சிறந்தது. எங்களுடைய மாநில தலைவர் அதைத்தான் சொல்லி இருக்கிறார். திமுக வழக்கம் போல தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக ஏதாவது தயாரிக்கிறார்களா அல்லது உண்மையாகவே இரும்பு கரத்தை கொண்டு இந்த பாலியல் வன்முறைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறார்களான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம். நிறைய தகவல்கள் எங்களோடு jambavan அரங்கிற்கு வரை இருந்து சமகால அரசியல் சூழல் குறித்து பகிர்ந்தமைக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.